காசே இல்லாமல் ஏர்கூலர் செய்ய போகிறோம். அது எப்படின்னு பாருங்க வாங்க. அடிக்கிற வெயில் தாங்க முடியல, சரியான வெயில் போடு போடுன்னு போடுது. அதுக்கு நான் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். எங்கள் வீடியோ ஸ்டாண்ட் எடுத்துறீங்களா? வீடியோ ஸ்டாண்ட் என்ன சொல்கிறது, நான் வச்சுருப்பேன் video stand, video camera stand. அந்த ஸ்டாண்ட் எடுத்துக்கிறேன் பாருங்கள். இது மாதிரி ரெண்டு ஸ்டாண்டு எடுத்து வச்சுக்கணும். அது பாருங்கள், எங்கள் வீடியோ கேமரா ஸ்டாண்ட் ரெண்டு ஸ்டாண்டு எடுத்து வச்சிங்கன்னா இப்போ ஃபேனுக்கு பின்னாடி ஓகேங்களா, ஃபேனுக்கு பின்பக்கம் வைக்கணும். நாட்டு சாக்கில் நல்லா ஈரத்தில் நனைச்சி எடுத்து பின்பக்கம் வச்சிட்டிங்கன்னா சும்மா காற்று சும்மா ஏர்கூலர் மாதிரி சில்லுன்னு வரும். ஓகேங்களா? அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏர்கூலர் இது ச நாட்டு சாக்கில் நாட்டு சாக்கில் பார்த்தீங்கன்னா இது கம்ஃபோர்ட் பார்த்தீங்களா, அதை நனைச்சி வச்சிங்கன்னா கொஞ்சம் வாசனையாக வரும். அந்த வாசனை பார்த்தோம்னா இந்த நான் வந்து கொஞ்சம் மல்லிப்பூ வச்சுக்கிறேன். சும்மா இது உள்ள பாருங்கள், இப்படி வச்சுட்டு கொஞ்சம் இருங்க. ஏதோ காசு இல்லாமல் ஏர்கூலர் ரெடி ஆகிடுச்சு. ஃபேன் காற்று ஆனால் சில்லுன்னு காற்று வருது. இப்படி தாங்க சில வீட்டில் வச்சு யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டில் வச்சு யூஸ் பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? நல்லா வரும் காற்று.